நம்பிக்கை போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்றான் நேத்து ஜோசிய கிட்ட போன ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு மனுஷன் என்னடா எனக்கு ஆயுசு ரொம்ப கம்மி ஆனா ஹம் என்னவா என்ன சொன்னது அப்படின்னு இல்ல தொண்ணூறு வயசு வரையும் தான் இருப்பேன் நான் அப்புறம் என்ன அதுக்கு மேல இருந்து என்னடா பண்ண போற நூத்தி இருபது வருஷம் இருந்து ராமானுஜர் மாதிரி ஆன்மீக புரட்சி பண்ண போறியா நீ கட்சி வரையும் பென்ஷன் வாங்கி கவர்மெண்டுக்கு லாஸ் பண்ண போற தொண்ணூறு வயசு போறாதா சார் ஜோசியுமே போய் அதை பார்த்துட்டு தொண்ணூறு வயசு ஜாஸ்தி ஆனால் அதுக்காக இவன் நாற்பத்தஞ்சு வயசுலேருந்தே கவலைப்பட ஆரம்பிச்சுட்டானே இதை போய் போராட்டன்னு சொல்லுவானுங்க என்ன வாழ்க்கை சார் அப்படிதான் சார் இருக்கும் வாழ்க்கையில் சார் ஒன்றும் இல்லைங்க நீங்கள் கஷ்டப்பட்டு நான் பார்த்துருக்கேங்க கஷ்டப்பட்டு பஸ்ஸு ரொம்ப நேரம் கழித்து நம்ம போகிற பஸ் வரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும் கஷ்டப்பட்டு ஏறி நிற்க இடம் இல்லாமல் அடுத்தவன் நம்ம காலை மடித்து நிற்பான் நீங்கள் ஏறி நின்று பஸ்ஸு ஸ்டார்ட் பின்னால் திரும்பி பாருங்களேன் அதே நம்பர் பஸ்ஸு காலியாக வரும் பார்த்துக்குறீங்களா அதான் வாழ்க்கை நம்மளை ஓவர் டேக் பண்ணிட்டு வேற போவோம் அதுக்கெல்லாம் கவலைப்பட முடியாதுங்க எல்லாமே எல்லாமே அப்படிதான் சில பேர் கியூவில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிற க்யூ இருக்குல்ல நவரவே நவராது அடுத்த கியூ சீக்கிரம் போகும் இருடா அஞ்சு நிமிஷம் இருடா வந்துடும் சில பேர் பார்த்துருக்கீங்களா இந்த க்யூவில் கொஞ்சம் நேரம் நிற்பான் அது கொஞ்சம் போனோன்னா அதை போய் கட்டுவான் அப்புறம் அது நிற்க இது போகும் அப்புறம் இதில் வந்து நின்றுடுவான் சார் கட்சி வரையும் அவன் கியூவில் தான் நிற்பான் ஒரு அவருக்கு மேலே ஏன் இந்த போராட்டன்ற கேஸு தான் எல்லாத்தையுமே ஈஸியாக பார்க்க கற்றுக்கணுங்க எல்லாத்துக்குமே கவலைப்பட்ட வாழ்க்கை போராட்டம் தான் இப்போ பெட்ரோல் விலை நூறுரூபாய் ஆகிடுச்சு பெட்ரோல் விலை ஏறுது பெட்ரோல் விலை ஏறுது ஏதோ எல்லாம் பிபி ஏற்றக்கூடாது டெய்லி அதை படிக்கக்கூடாது நம்ம என்ன பண்ணணும் நான் இப்படி ஆயிடுச்சின்னு தெரிஞ்சிச்சா நமக்கு தேவை நம்மளுடைய மகிழ்ச்சி அதனால் நம்ம என்ன பண்ணணும் படுக்கும் போகும்போதே நாளைக்கு காலையில் பெட்ரோல் ஒரு ரூபாய் ஏறிடும் அப்படின்னு நினச்சி படுத்துடணும் காலைல எழுந்து பேப்பர் பார்த்தா அறுபத்தெட்டு பைசா தான் ஏறி இருக்கும் அப்போ நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு பைசா லாபம் வாழ்க்கை அதுதான் பூந்தோட்டம் இவரு ஒருத்தர் சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க சந்தோஷமே இல்லைங்க டை கல்யாணமும் ஒன்றிக்கணும் சந்தோஷமும் இருக்கணும் எதுக்கு ஏதாவது ஒன்றுத்துக்கு ஆசை பண்ணும் அந்த சந்தோஷன்றது கல்யாண காம்போல் வராது இது இல்லைங்க அதுக்கப்புறம் சொல்கிறான் பேசாமல் சாமியாராக போயிடலான்னு நினைக்கிறேன் உலகத்திலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரே ஆள் அவன் தான் சார் சார் இல்லை உண்மை தானே கேளுங்க ஆன்மீக எதுவாக இருந்தாலும் சரிங்க சமாளிக்கணும் சார் அதுதான் நீங்கள் போராட்டம்னு ரொம்ப பெருசு இல்லை நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் தான் எங்கள் லேடி எப்பவும் திட்டுவாங்க அதுவும் ஜென்ஸுன்னா ரொம்ப திட்டுவாங்க ஒன்றும் இல்லை ஒரே நாள் போனேன் வாட்மெண்ட் சும்மா அவனுக்கு சுந்தரமும் நீங்கள் லேட்டாக வந்துட்டு டக்குன்னு பண்ணேன் மேம் நீங்கள் போட்டிருக்க சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம்னு முடிஞ்சு போச்சு ரியலி எங்கள் ஹஸ்பண்டு கூட வீட்டில் அதான் சொன்னார் அந்த அதனால் வீட்டிலே கிண்டல் பண்ணி அமுச்சிக்கிதான் சில பேர் காது ஷார்ப்பாக இருக்கும் எனக்கு கூட தான் காது ஷார்ப்பாக இருக்குது ஆனால் சில நேரத்தில் காது சவிடு மாதிரி தான் இருப்பேன் வேற வழி கிடையாது இல்லைன்னா டென்ஷன் ஆகணும் வாழ்க்கையை அழகாக வாழ கற்றுக்கணும் வீட்டில்ங்க என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனை அவ்வளோ கொஞ்சுவா பேபி பேபி பேபின்றா நம்ம இருக்கும்போது அவனை திட்டுறா சத்தியமாக சொன்னாங்க அது அவனை தான் திட்றாளா நம்மளை திட்டுறாளா ஒன்றும் புரியாது எனக்குன்னு வந்து வாட்சியடான்றா என்ன சொன்ன மாதிரியே இருக்கும் எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்குலாம் மண்டையில் ஏறாதா இன்னும் எத்தனை வருஷம் உன் கூட கூப்பை கொட்டணுமோ இதெல்லாம் பையனை பார்த்து சொல்கிறா இல்லை நம்மளை தான் நம்ம அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படக்கூடாது சார் சொந்தக்காரன் எவ்வளோ கஷ்டம் சார் சார் கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு இவங்க சொன்ன மாதிரி இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்து எங்கள் மாமாவை கூப்பிட்டா கிரகப்பிரவேசம் அன்னைக்கு எங்கள் மாமா வந்து சொல்கிறாரு வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னாரு கிரகப்பிரவேசத்துக்கே சொல்கிறான் சார் மாமா வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னு ஏன் மாமான்னு எப்போவுமே படிக்கட்டு வந்து லாபம் நஷ்டம் லாபம் அப்படி இருக்கணும் உன் படிக்கட்டு வந்து நஷ்டம்னு இறங்குது நஷ்டத்தில் கால் வச்சா நஷ்டமாயிடும் கிரகப்பிரவேசத்துக்கு வந்தால் வாங்க சார் அருவலூரை பாருங்கள் காலையில் சொன்னக்காரன் என் ஒய்ஃபு உடனே பேசாமல் படிக்கட்டு இடிச்சில்ல மாடுறா இப்போ தான் கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறா அன்னைக்கே வா நான் சொன்னேன் ஆனால் ஒன்று பாருங்கள் என்னதான் இருந்தாலும் அந்த மாமா சொன்னது மைண்டில் ஏறிக்கினே இருக்கு சரியா இப்போ தான் வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம் அதனால் படிக்கட்டும் இடிக்க முடியாது ஒன்றும் இல்லை ரொம்ப சிம்பிள் வாழ்க்கையதே இதுதான் பூந்தோட்டமாக மாற்றுறது வருவேன் படிக்கட்டுக்கிட்டே நிற்பேன் கங்காறு மாதிரி ஒரே தாவு டொங்குன்னு எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸ் ஆயிடுச்சு எங்க மாமா படி வாஸ்து லாபம்னு இப்ப என் பையன் என்னை விட அழகா குதிக்கிறான் நம்ம வாரிசு எப்படி இருப்பான் அதனால வாழ்க்கைன்றது போராட்டம் சார் வைரமுத்து ஒரு வரி அற்புதமும் சொல்லுவாரு சில நாடிகை வாழும் சிற்றீசல்கள் கூட வெளிச்சம் தேடும் அது வெளிச்சத்தை தேடுது ஆனானப்பட்ட மக்கள் வெளிச்சத்தை தேட வேண்டும் இந்த வாழ்க்கை என்பதை நீங்கள் எப்பவுமே நேர்மறையாக பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் எதையுமே எங்கள் அணியில் சொன்ன மாதிரி அதை எப்பவுமே நெகட்டிவாக பார்த்த போராட்டம்தான் நாம் பூந்தோட்டமாக மாற்றி இந்த உலகத்தை புதுப்பிப்போம் நன்றி வணக்கம்